Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்டிருந்த வீடியோவில் எனக்கு வந்து மெசேஜ் மோஸ்ட்டாக வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாகவே லாஸ்ட்டாக நீங்கள் எப்படி ஓப்பன் வீடியோ காமிச்சீங்களோ அதே மாதிரியே சாரியை காட்டினா தானே நாங்களும் பார்த்து எடுக்க முடியும் அப்படின்றதான் எல்லாருமே தெரிவிச்சது. ஸோ அதனால நான் நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக வந்து ஓப்பன் வீடியோ போடுறேன் அப்படின்னு. ஸோ உங்கள்கிட்ட சொன்னதுக்கேற்ற மாதிரி இந்த இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் விருப்பத்திற்கேற்ப நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. ஓகேங்களா? ரேட் எல்லாமே நான் நேற்று சொல்லிட்டேன். எஸ்டர்டே போட்ட எஸ்டர்டே இல்லை, அதுக்கு முந்தின நாள் போட்ட அந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். அதான் நம்மளோட லாஸ்ட் வீடியோ பாருங்கள், அதுலேயே தெரிஞ்சிருக்கும் ரேட் எல்லாமே என்ன அப்படின்றது. ஸோ திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சிங்கிள் சாரி, அதாவது ஒரே ஒரு சாரி ரெண்டு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 580. அதுவே வந்து ஒரு 5 சாரிக்கு மேலே போகும்போது உங்களுக்கு ஒரு சாரிக்கு 50 ரூபா கம்மியாகும். இதுவே வந்து ஒரு 10 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் கம்மியாகும். அதாவது ஒரு 510 ரேஞ்சுக்கு வந்து இந்த சாரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செல் பண்ணுற ரேட் எவ்வளோக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தாராளமாக 650, 680 இப்படியே நீங்கள் செல் பண்ணிக்கலாம். நிஜமாவே அந்த ரேட்டில் தான் வந்து இது மார்க்கெட்டில் செல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்களேன், உங்களுக்கே கண்டிப்பாக பிடிக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் ரேஞ்சில் போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிட்டரும் இருக்கும், ஸ்டோனும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிசைன் இது பாருங்க, வித் பிளவுஸோட தான் எல்லாமே. சாரி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஃபுல்லாகவே பாருங்க. இந்த பிங்க் கலர் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின்லேயே வந்துடும். அதாவது சாட்டின் மிக்சட்ல வரும். இருங்க, ஃப்ரண்ட் எங்க இருக்கு? ஃப்ளோட்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஓகே பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் வச்சே வந்துடும். எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும் இந்த மாதிரி இந்த கொஞ்சம் வச்சு வர்றது. ஸோ இதுக்கு இங்கிலீஷ்ல ஏதோ ஒரு நேம் சொல்லுவாங்க, எனக்கு மறந்துடுச்சு. ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளிட்டர் வந்துடும். இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லைன் தெரியும். ஃபுல்லாகவே அது வந்து உங்களுக்கு சாட்டின் தான். இந்த சாட்டின்லேயே வந்து உங்களுக்கு ஜரி மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. சாரி பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. எஸ்டர்டே வந்து நான் உங்களுக்கு போட்டிருந்ததுல, அதாவது லாஸ்ட் வீடியோ போட்டிருந்ததுல அதில் செக் பண்ணி பாருங்க, க்ளோஸ்அப்லேயே இருக்கும். அதை நீங்கள் நல்லாவே பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பிங்க் கலர், அது ஒரு கலரு, இது ஒரு கலரு. ஸோ அதாவது டிசைன் மாறும், ஃப்ளவர் டிசைன் எல்லாமே மாறும். ஃபுல்லாக பிரிக்க வேணாம், இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் வச்சு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா இது. ஓகேங்களா? ப்ளவுஸ்லேயுமே கூட அதே மாதிரி தான், நல்லா அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்குங்க அது. இந்த மாடல் இருக்கு, நிறைய பேருக்கு பிடிக்கும். இதில் என்ன ஒரு பெரிய வேலை அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே ஓப்பன் பண்ணி போடும்போது சிரமமாக இருக்கும். அது ஒன்று தான் பிரச்சனை. இல்லை பாருங்களேன், அழகா இருக்குல்ல? சும்மா காட்டுறேன் உங்களுக்கு.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஒவ்வொன்றும் ஒரு கலருங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க தான் போகிறோம். ஜஸ்ட் இது பாருங்க, இந்த லுக்கில் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்கும். செம்மையான சாரிங்க இது. சரி ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம் எல்லாத்தையுமே. சரி பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? ஃபுல்லாக உங்களுக்கு glitter தான், சாட்டின் லைன் வந்துடும். அந்த சிக்னேச்சர் சாரியில் வரும் பார்த்தீங்களா, பார்டரில் 3 கம்பி, அதே மாதிரியே இருக்கும் இந்த லைன் ஃபுல்லாகவே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமர்திப்பில் அர்மோன்னு சொல்லிட்டு ஒரு கலர் வரும், அதை ஒரு டிசைன் ஒன்று வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 750 ரூபா ரேஞ்சில் செல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் எக்ஸாக்டா. ஆனால் இதோட ரேட் எல்லாமே கம்மி. என்ன அமர்திப்பில் வந்து கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க, ஆனால் டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி தான். இவ்வளோ சீப்பாக உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, சாண்டில் கலர்ல எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இது வந்து முகப்பு ரன்னிங்லேயே தான் இருக்கு. முகப்புல பெருசாக எதுவும் கொடுக்கல, சாரி ஃபுல்லாக ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு செம்பருத்தி பூ இருக்கும்ல, அந்த மாதிரியான டிசைன். இல்லை, இது வந்து ஏதோ ஒரு ஃப்ளவர் சொல்லுவாங்க, எனக்கு மறந்துடுச்சு. ஓகே, டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு. உங்களுக்கு அந்த சாட்டின் லைன் தெரியுதா? அந்த ஜரியும் உங்களுக்கு தெரியும். சூப்பர்ல, செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? நல்லா அழகான கலருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட பிளவுஸ் ஏரியா பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்து வித் பிளவுஸ் தான். அதுவும் எக்ஸாக்டா இந்த மாடல் இருக்குல்ல, இது சம்திங் ஸ்பெஷலுங்க. ஏன்னா வந்து ரேட் ரொம்ப அதிகமாக வரக்கூடியது. 580 ரூபாய்க்கு சிங்கிள் சாரி தரேன். ஹோல்சேல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சாரிலாம் எடுக்கும்போது வெறும் 510 ரூபாய் ரேஞ்சுங்க. கிடைக்கவே கிடைக்காது. மேபி கிடைக்கலாம், ஆனால் வந்து எல்லாராலையும் எடுக்க முடியாது, எல்லா இடத்துலையும் எடுக்க முடியாது. பட் நம்ம உங்களுக்காக வந்து கொண்டு வரணும்ல, நல்ல ரேட்டுக்கு செல் பண்ணலாம். ஹஜ் பெண்ணாளுக்குலாம் வந்து இது அந்த டைம்ல இது வந்துச்சுன்னா தங்கம் அப்படி எனக்கு செல் ஆகும். இல்லை இந்த நோம்புக்கே வந்திருந்தா கூட வேற லெவல் பண்ணியிருக்கலாம். அந்த டைம்ல எல்லாம் வராமல் போயிடுச்சு, வருத்தமே, என்ன பண்றது. இந்த மாடல் பாருங்க, ஆக்சுவலாக தலையில காட்டிட்டேன், இப்படி வராங்க. ஆனால் எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நான் சொன்னது போல ரன்னிங்ல தான் வருது.
நிறைய பேருக்கு வந்து டார்க் கலர் பிடிக்கும். ரெண்டுமே கலந்து கொண்டு வந்திருக்கேன். டார்க்கும் கொண்டு வந்திருக்கேன், லைட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். ப்ளவுஸ் ஏரியா, இது ப்ளவுஸு. என்ன இதெல்லாம் பிரித்து போட்டுட்டு திரும்ப பார்க்குறது தான் சிரமமான வேலை. வேற என்ன, இந்த பிளாக் எல்லாத்தையுமே பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து இதை விரிச்சு போட்டுடலாம். கிரே கலர், இது வந்து லைட் ஒரு பிஸ்தா கிரீன் கலர் மாதிரி வர்ற ஒரு கிரே கலர். இது லைட்டாக அந்த பிஸ்தா கிரீன் வந்து ஆட் ஆகிருக்கும். சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கிரீன்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? Green colour, dark green colour. Flower டிசைனுக்கு பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. இது வேர் பண்ணிக்கும் போது என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிராண்ட் லுக்கு வந்து கிடைக்கும். நார்மலாக ஃபார்மலா உடுத்துறதை விட இது வந்து கிராண்ட் லுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த சாட்டின் மிக்சர்னாலே வந்து நான் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த கிளிட்டர் பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ ரெண்டுமே இருக்கு. பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க, பிடிக்காதவங்க வந்து நாளைக்கு வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரியான மாடலில் வராது, அதாவது இந்த சாட்டின் லைன் மாதிரி வராது. நார்மலாக பூனம்ல வந்து கொஞ்சம் வந்திருக்கு, அதை வந்து நாளைக்கு போடுவோம், அதில் வேணா பாருங்க. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு தான் அந்த பூனம் போறதா இருந்தது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெசேஜ்ல கேட்டிருந்தீங்க. ஏன்னா எஸ்டர்டே நான் சொல்லிட்டேன் நான் போடுறேன் அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு மெசேஜ் பண்ணி நிறைய பேர் இன்னைக்கு போடுவீங்களா அப்படின்னு கேட்டதுனால அந்த பிளான் அப்படியே மாத்திட்டு இதை வந்து நான் போடலான்னு ஒரு முடிவுல தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். நல்லா இருக்கும் நிஜமா. சரி ஓகே, டைம் போகுது, அதனால குயிக்காகவே பார்த்துடலாம். இது வந்து எப்படியும் ஒரு 15 நிமிஷத்துக்கு பிடிச்சிரும். கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாமா? டார்க் கலரு, இது வந்து கொஞ்சம் வயலட் கலர் மாதிரி, டார்க் வயலட்ல வரும். இது நல்லா இருக்கும். சரி, மரூன் மாதிரி வருது. பிளாக்கு சூப்பர்ல, நல்லா அழகா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்ல வந்து உங்களுக்கு கிளிட்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க இது. ஸோ இதை விட பெட்டரா வந்து நம்ம வீடியோ போட முடியாது. ஏன்னா இதுதான் வந்து தெளிவு, உண்மையிலேயே வந்து தெளிவாக போட்டிருக்கோம். இதுவும் பாருங்க, வயலட் கலரு.
சூப்பராக இருக்கா? பக்கத்தில் பார்க்க இன்னும் நல்லா இருக்கு. ஓகே, அடுத்தடுத்து குயிக்காக பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிட்டர் வராது, நார்மலாகவே வரும். ஆனால் இதுவும் ரேட் அதிகம் தாங்க, எல்லாமே ரேட் அதிகம் தான். இதுக்கு இப்படிதான். இதில் அந்த குஞ்சமும் வரல. ஏன்னா அந்த கிளிட்டர் டைப்ல தான் வந்து, ஐ மீன் அந்த சாட்டின் டைப்ல தான் வந்து அந்த குஞ்சம் வச்ச மாதிரி வந்தது. இதில் அது இல்லை. அதே மாதிரி சாட்டினும் கிடையாது. ஃபுல்லாக பூனத்திலே வந்து இந்த கிளிட்டர் வச்சு பண்ணியிருக்காங்க. ரெண்டு கலர்ல வந்து இந்த கிளிட்டர் வருது. தெரியுதா உங்களுக்கு? கிரீன் கலரு, இந்த மரூன் கலர் மாதிரி அந்த அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த கிளிட்டர். ஓகே, இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வேகமாக தான் போகணும். கலர் பார்த்தீங்களா? சூப்பரா. இது மல்டி கலர் கிளிட்டர் நம்ம பார்த்தோம்னா அதே தான். Blue colour, maroon colour glitter. Blouse தெரியுதா? இதுவும் பாருங்க, ஃபுல் கிளிட்டர் தான். ஆனால் கொஞ்சம் வச்சு வந்திருக்கு. இதில் வந்து சாட்டின் கிடையாது. அப்புறம் இது வந்து உங்களுக்கு கிளிட்டர் கிடையாது, ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல? இது வந்து உங்களுக்கு ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டோன் என்ன டிசைன்னு தான் சரியாக தெரிய மாட்டேங்குது. வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. கலர் வந்து நல்லா இருக்குங்க உங்களுக்கு. சூப்பர் தானே? பார்த்தீங்களா? ஸோ முகப்பில் வந்து உங்களுக்கு ரோஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டர்ன்லேயே வருது உங்களுக்கு. இதில் பாருங்க, ஃபுல் கிளிட்டர் தான். முகப்பில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர் நல்லா இருக்கு. ஓகே, கொஞ்சம் குயிக்காக போனால் தான் வீடியோ முடிக்க முடியும்.
இதெல்லாம் வந்து ரேட் அதிகமாக வர்றது. 720 ரூபா ரேஞ்சில் வந்து செல் ஆகும். 580 ரூபா நான் சிங்கிள் தரேன் உங்களுக்கு, சிங்கிள் பீஸு. பார்த்தீங்களா? என்ன அது ஓப்பன் பண்ணி காட்டுறது தான் சிரமமாக இருக்குது. ஓகே பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு 2 பீஸ் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2 பீஸ் இதில். அப்புறம் பிளாக்லேயே 2 பீஸ் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது உங்களுக்கு. ஸோ இதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, இனி ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டுற வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து இதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிட்டர் மாடல் தான். தலையில காட்டுறேன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, டிசைன் பார்த்துக்கோங்க, சூப்பரா. இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வச்சு வரல, ஸ்டோன் எல்லாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஐ மீன் வந்து கிளிட்டர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாடலில் இது ஒரு கலர். இந்த கலர் நல்லா இருக்கு பார்க்க, சூப்பராக இருக்குல்ல? ஏன்னா இது ஓப்பன் பண்ணுறது தான் சிரமமாக இருக்கு. ஓகே, இது ஒன்று. அப்புறம் இது ஒரு மாடல். முகப்பை உள்ள வச்சு ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க பாருங்க. உள்ள ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இந்த கிளிட்டர் தானே, அது போய் சாரியை பிடிச்சிக்குது. சரியான சிரமமாக இருக்குது. சரி ஓகே, எப்படியும் டிசைன் பார்த்துருப்பீங்க. இதை பாருங்க. என்னடா இப்படி போட்டு வைக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. குயிக்காக முடிக்கணுன்றதுக்காக இப்படி போடுறேன். அதுக்கப்புறமா ஃப்ளோட் பண்ணிடுவோம் எல்லாத்தையுமே. என்ன உட்காந்து ஃப்ளோட் பண்ணுறது தான் சிரமமாக இருக்கும். டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? இது வந்து சாட்டின் மாடல் தான், சூப்பராக இருக்கும் பார்க்க. அப்புறம் வந்து இதுலேயே வந்து இன்னொரு சாட்டின் இருக்கு.
இது பாருங்களேன், ரோஸ் டிசைனு, அதே சாட்டின் தான், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்டின் தான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த ரேட் அதிகமாக வர்றது. இதெல்லாம் நம்ம வந்து கம்ஃபர்டபுளான ரேட்டில் கொடுத்துருக்கோம். இது நம்ம பார்த்துருப்போம் ஒரு டிசைன், அதுலேயே வந்து இன்னொரு கலர். ஓகேங்களா? பாருங்க, இந்த முகப்பு நல்லா இருக்குல்ல? இந்த கலர் நம்ம பார்த்துட்டோம். லாஸ்ட் ஒன்று இது. இது நானே ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஃபர்ஸ்ட் டைம் நானே பார்க்குறேன். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எஃபோர்ட் போட்டிருக்கோம், மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.